சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் கடந்த 46 ஆண்டுகளாக குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் பணியை செவ்வனே நிர்வகித்து வருகிறது. வரலாற்று ரீதியாக சென்னை மாநகரம் தன்னுடைய தண்ணீர் தேவைகளுக்காக பருவமழையையே நம்பியிருந்த காலகட்டத்தில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பதவி வகித்த போது அவரது தலைமையத்துவத்திலும் தொலைநோக்கு பார்வையிலும் 2007ஆம் ஆண்டு மீஞ்சூர் அருகிலுள்ள காட்டுப்பள்ளி கிராமத்தில் 100 MLD திறன் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் அமைத்திடும் முன்னோடி திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. பின்னர் 2010ஆம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் இந்த நிலையம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் 2010ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பதவி வகித்த போது சென்னையின் தென்பகுதியில் உள்ள நெம்மேலியில் 110 MLD திறன் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் அமைப்பதற்கான பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் சமீபத்தில் பேரூரில் ரூபாய் 4276.44 கோடி மதிப்பீட்டில் 400 MLD திறன் கொண்ட தென் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 21 ஆகஸ்ட் 2023 அன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. தற்போது 150 MLD திறன் கொண்ட சென்னை நகரின் மூன்றாவது கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் நெம்மேலியில் ரூபாய் 1516.82 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் இன்று மக்களின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையத்தில் கடலுக்குள் 10 மீட்டர் ஆழத்தில் 1035 மீட்டர் நீளத்தில் உட்செலுத்தும் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனைக் கொண்டு கடல் நீரை குடிநீராய் மாற்றும் செயல்முறை மற்றும் எதிர்ச்சவ்வூடு பரவல் மேற்கொள்ளப்பட்டு சுத்தமான குடிநீராக மாற்றக்கூடிய பணி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையத்தின் மூலம் தென்சென்னை பகுதிகளான வேளச்சேரி, ஆலந்தூர், புனித தோமையார் மலை, மேடவாக்கம், கோவிலம்பாக்கம், நன்மங்கலம், கீழ்கட்டளை, மூவரசன்பேட்டை, சோழிங்கநல்லூர், உள்ளகரம் புழுதிவாக்கம், மடிப்பாக்கம், தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்லாவரம் மற்றும் பழைய மாமல்லபுரம் சாலையில் அமைந்துள்ள தகவல் தொழில்நுட்ப நிறுவன பகுதிகளில் உள்ள 9 லட்சம் மக்கள் பயனடைவார்கள்.
நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு சிந்தனை மற்றும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு சென்னை குடிநீர் வாரியம் சென்னை மாநகரில் வசிக்கும் ஒவ்வொருவருக்கும் நாள் ஒன்றுக்கு தலா 135 லிட்டர் குடிநீர் வழங்கும் இலக்கை நோக்கி முனைப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த முன்முயற்சிகளால் சென்னை மாநகரம் இந்தியாவின் கடல் நீரை குடிநீராக்கும் தலைநகராக திகழ்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
திராவிட மாடல் ஆட்சியிலே தினந்தோறும் திட்டங்கள் என்பதுதான் என் திட்டம். எனது லட்சியம் என்பது வளமான தமிழ்நாடு, வலிமையான தமிழ்நாடு, வறுமை ஒழிந்த தமிழ்நாடு, சமத்துவ தமிழ்நாடு, சுயமரியாதை தமிழ்நாடு.
எங்களின் இந்த அனைத்து முயற்சிகளுக்கும் மாபெரும் உறுதுணையாயிருக்கும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்களால் பெருநகர சென்னை மாநகராட்சியின் 80.35 கோடி மதிப்பில் நிறைவடைந்த திட்டப்பணிகளின் திறப்பு விழா. ரிப்பன் கட்டிட வளாகத்திற்குள் 4790 சதுர மீட்டர் பரப்பளவில் 24 மணி நேரமும் செயல்படும் அதிநவீன கட்டளை கட்டுப்பாடு மற்றும் பேரிடர் மேலாண்மை மையம், LEED மற்றும் IGBC அமைப்புகளின் அதிக மதிப்பீடுகளை பெறும் வகையில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரிப்பன் கட்டிட வளாகத்திற்குள் உள்ள அனைத்து முக்கிய கட்டிடங்களையும் இணைக்கும் வகையில் ஸ்கைவாக் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் 2 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 5 புதிய பூங்காக்கள் மற்றும் 2 விளையாட்டு திடல்கள், ஹைட்ராலிக் மூலம் இயக்கப்படும் 3 மரக்கிளை நீக்கும் இயந்திரங்கள், பேட்டரி மூலம் இயங்கும் 350 குப்பை சேகரிக்கும் வாகனங்கள், கால்நடைகள் மற்றும் நாய்களை பிடிக்க 11 வாகனங்களின் பயன்பாட்டினை திறந்து வைத்தும், மேலும் ரூபாய் 648.38 கோடியில் கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகத்தில் சுமார் 252 ஏக்கர் நிலத்தில் உள்ள பழைய திடக்கழிவுகளை உயிரி அகழ்ந்தெடுத்தல், அதாவது பயோமைனிங் முறையில் பிரித்தெடுத்து நிலத்தை மீட்டெடுக்கும் பணியினை துவக்கி வைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சென்னை மக்களின் நன்றி.
தமிழக மக்களின் தாகம் தீர்க்கும் தொலைநோக்கு சிந்தனையுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படியும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் பல்வேறு கூட்டு குடிநீர் திட்டங்கள் மற்றும் பாதாள சாக்கடை திட்டங்கள் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. திருவள்ளூர், நாகப்பட்டினம், ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், தேனி, ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் உள்ள திருத்தணி நகராட்சி, தென்கரை, சிவகிரி பேரூராட்சிகள் மற்றும் 1219 ஊரக குடியிருப்புகள் ஆகியவை பயன்பெறும் வகையில் ரூபாய் 315.98 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 3 தனி குடிநீர் திட்டங்கள் மற்றும் 6 கூட்டு குடிநீர் திட்டங்கள் நாள் ஒன்றிற்கு 58.30 மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்கும் வகையில் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டங்களின் மூலம் இம்மாவட்டங்களில் உள்ள சுமார் 10 லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள். அத்துடன் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகராட்சி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேரூராட்சி ஆகியவை பயன்பெறும் வகையில் 2 பாதாள சாக்கடை திட்டங்கள் ரூபாய் 217.13 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாள் ஒன்றிற்கு 20.72 மில்லியன் லிட்டர் கழிவு நீரை சுத்திகரிக்கும் வகையில் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. இத்திட்டங்களின் மூலம் 2,16,000 மக்கள் பயன்பெறுவார்கள்.